ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெள்ளை பூசணிக்காயில் மோர் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூசணிக்காய் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த விதையும் நீக்கிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் நீள நீளமாக பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கட் பண்ண பூசணிக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பூசணிக்காய் நல்லா வெந்து வரட்டும். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு கருவேப்பிலை ரெண்டு கருவேப்பிலையும் போட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பூ பூசணிக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். பூசணிக்காய் அது வாட்டில் வேகட்டும். நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரை மூடி தேங்காய் அளவு போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். பத்து மி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு தாங்க துவரம்பருப்பு ஊற போட்டிருந்தேன். இதை நல்லா மிக்சியில் மையாக அரைச்சிக்கலாம். மையாக அரைச்சி எடுத்தாச்சு. பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த அரைச்சி விழுதுகளை இந்த பூசணிக்காய் அதில் கொட்டிக்கலாம். இது நல்லா இந்த பச்சை வாசனை போகிறதட்டையும் வெந்து வரட்டும். கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மற்ற வச்சு கடைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தயிரை அந்தளவு தண்ணியாக கடைஞ்சி வச்சுருக்கேன். வெந்து வருது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சின்ன கடாயில் ஒரு தாளிப்பு ஒன்று செஞ்சுக்கலாம். மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்குங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். கடுகும் வெந்தயம் போடுறேன். சின்ன வெங்காயம் ரெண்டு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகா ரெண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். தாளிச்சதை மோர் குழம்புல ஊற்றிக்கலாம். கடைஞ்சி வச்ச மோரையும் ஊற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.